வணக்கம் மக்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம நகல் குடும்ப அட்டையை எப்படி விண்ணப்பிக்கிறதுங்கிறத தெளிவாக பார்க்கலாம். நகல் குடும்ப அட்டைங்கிறது duplicate ration card. உங்கள் ரேஷன் கார்டில் வந்து நீங்கள் ஏதாவது நேம் புதுசாக ஆட் பண்ணியிருக்கீங்க, இல்லை நேம் ரிமூவ் பண்ணியிருக்கீங்க, உங்கள் குடும்ப தலைவரை மாற்றிருக்கீங்க அப்படின்னா அதுக்காக நம்ம எப்படி நகல் அட்டை விண்ணப்பித்து வாங்குறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
உங்கள் ஸ்மார்ட் கார்டு வந்து தொலைஞ்சு போச்சு அப்படின்னாலும் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் நகல் அட்டை வாங்கிக்கலாம். இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் நகல் அட்டைக்கு அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கே போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக உங்கள் வீட்டுக்கே வந்துடும் நகல் அட்டை.
ஃபஸ்ட்டு உங்கள் ப்ரௌசரில் டிஎன்பிடிஎஸ்ன்னு டைப் பண்ணிவிட்டு டிஎன்பிடிஎஸ் வெப்சைட்குள்ளே போங்க. அதில் பார்த்தீங்கன்னா நகல் மின்னணு குடும்ப அட்டை விண்ணப்பிக்க அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல உங்கள் ஃபோன் நம்பர் டைப் பண்ணுங்கள். கீழே கேப்சா டைப் பண்ணுங்கள். கொடுத்துட்டு பதிவு செய்ய கொடுங்க. உங்கள் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி இந்த இடத்துல டைப் பண்ணணும். ஓடிபி டைப் பண்ணிவிட்டு பதிவு செய்யுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உள்ளே போகும். இங்கே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. இது என்னென்னங்கிறத நீங்கள் தெளிவாக படிச்சுக்கோங்க. என்னென்ன டீட்டெயில்ஸ் நீங்கள் கொடுக்க வேண்டியது இருக்குன்னு நீங்கள் போட்டிருப்பாங்க. அது எல்லாமே தெளிவாக படிச்சுட்டு அந்த டீட்டெயில்ஸ்லாம் கையில் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல ஒரு பாக்ஸ் இருக்கும். அதை டிக் பண்ணிவிட்டு பணம் செலுத்துன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஃபஸ்ட்டு அதுக்குள்ளே போங்க. இந்த இடத்துல நேம் ஆஃப் the card ஹோல்டர்னு கேட்டிருப்பாங்க. குடும்பத் தலைவர் யாரோ அவங்க பேரை டைப் பண்ணுங்கள். இந்த இடத்துல குடும்ப அட்டையோட நம்பரை, ஸ்மார்ட் கார்டு நம்பரை டைப் பண்ணணும். அதை கரெக்டாக டைப் பண்ணிவிடுங்க. உங்களோட மொபைல் நம்பர், உங்கள் ஸ்மார்ட் கார்டில் எந்த மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பர் இந்த இடத்துல டைப் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு உங்கள் டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. ரிமார்க்ஸ் எதாவது இருந்தால் டைப் பண்ணுங்கள், இல்லைன்னா பிரச்சனை இல்லை. கீழே வந்துட்டு யார் பணம் பே பண்ணுறாங்களோ அவங்க டீட்டெயில்ஸ் பண்ணணும். மேக்ஸிமம் நீங்கள் தான் பண்ண போகிறீங்க. உங்கள் பேரையே இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு உங்கள் டேட் ஆஃப் பர்த் செலக்ட் பண்ணிக்கோங்க. டேட் ஆஃப் பர்த் செலக்ட் பண்ணிட்டு மறுபடியும் உங்கள் மொபைல் நம்பர் கேட்கும். மொபைல் நம்பர் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்கள் இமெயில் ஐடி இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இமெயில் ஐடி கொடுத்துட்டு கீழே ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸை டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிட்டு இந்த கேப்சா தெரியும், அந்த கேப்சாவை கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா அடுத்த பேமெண்ட் பேஜுக்கு போகும். இந்த இடத்துல உங்கள் டீட்டெயில் ஒரு தடவை கரெக்டானு பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்துட்டு இந்த இடத்துல வந்து கீழே வந்தீங்கன்னா பேமெண்ட் ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்கும். அதில் யூபிஐ ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க.
யூபிஐ ஆப்ஷன் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா QR கோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு QR கோடு வரும். உங்களுக்கு கூகுள் பே ஆப் மூலமாக இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி நீங்கள் 50 ருபீஸ் பே பண்ணிக்கலாம்.
இந்த இடத்துல உங்கள் நம்பர்லேருந்து தான் ஜிபே பே பண்ணணுன்றது இல்லை, யாரோட நம்பர்லேருந்து வேணாலும் ஜிபே மூலமாக இதை பே பண்ணிக்கலாம்.
பே பண்ண உடனே இந்த பேமெண்ட்டான ஸ்டேட்டஸை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு போன பேஜுக்குள்ளேயே மறுபடியும் போய்க்கங்க. அங்கே வந்துட்டு நகல் அட்டை அச்சிடும் செயல்முறையினை தொடரவும்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உங்கள் ஃபேமிலி கார்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். அதெல்லாம் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ குடும்ப உறுப்பினர்கள் பேரெல்லாம் வரும், அதையும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இங்கே மறுமதிப்பு கோரிக்கை வகைன்னு இருக்கும். அதை செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன இப்போ அட்டை பிறழ்வுகள்னால் ஏதாவது நீங்கள் கரெக்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா அட்டை பிறழ்வுகள்னு கொடுக்கலாம். இல்லைன்னா அட்டை தொலைஞ்சிருச்சுன்னா அட்டை தொலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். இந்த இடத்துல காரணம் வந்து என்ன காரணம்னு போட்டுருங்க. அட்டை தொலைஞ்சிருச்சா இல்லை நேம் ஏதாவது புதுசாக ஆட் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத போட்டுருங்க. மேக்ஸிமம் வந்து அட்ரஸ் சேஞ்சுக்கு வந்து நீங்கள் duplicate ration card apply பண்ணிங்கன்னா ஒரு சில டைமில் அக்செப்ட் பண்ண மாட்றாங்க. அது என்ன ரீசன் தெரியல. நீங்கள் புதுசாக குடும்ப உறுப்பினரை சேர்த்துருக்கீங்க, இல்லை குடும்பத் தலைவரை மாற்றிருக்கீங்க அப்படின்னா, இல்லை உங்கள் கார்டு தொலைஞ்சு போச்சு அப்படின்னா நீங்கள் இந்த முறையை யூஸ் பண்ணி duplicate Ration card வாங்கிக்கலாம். அட்ரஸ் சேஞ்சை வந்து ஏன் அக்செப்ட் பண்ண மாட்றாங்க அப்படின்னா, எல்லாரோட ஸ்மார்ட் கார்டுலையுமே பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், முகவரியின் உண்மைத்தன்மைக்கு இது சான்று அல்ல அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அது கூட ஒரு ரீசனாக இருக்கலாம். இந்த இடத்துல குறிப்பு எண்ணுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த இடத்துல வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ண அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிடுங்க. அப்படி இல்லைனாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்த அந்த பேஜ்லேயே வந்து இந்த ரெஃபரன்ஸ் நம்பர் இருக்கும், அதை அப்படியே இங்கே டைப் பண்ணிடுங்க. அடுத்து நீங்கள் என்றைக்கு பேமெண்ட் பண்ணீங்களோ அந்த டேட்டை இந்த இடத்துல செலக்ட் பண்ணிடுங்க. தொகை வந்து அதுவே காட்டிடும். அப்புறம் இந்த இடத்துல வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்ததை போய் சூஸ் ஃபைல் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்த அந்த இமேஜை இந்த இடத்துல அப்லோட் பண்ணிடுங்க. மேக்ஸிமம் 1 MBக்குள்ளே தான் இருக்கணும். அதுக்குள்ளே பார்த்து அப்லோட் பண்ணிடுங்க. அப்லோட் பண்ணிவிட்டு கீழே இந்த பாக்ஸில் வந்து டிக் பண்ணிடுங்க. டிக் பண்ணிவிட்டு தொடருங்கிறத கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான அப்ளிகேஷன் நம்பர் வந்துடும். அதை வச்சு நீங்கள் ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம்.
எப்படி உங்களுக்கு நகல் அட்டை வர்றதுக்கு மேக்ஸிமம் ஒரு 1 மந்த் கூட ஆகலாம். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள்.
இப்போ கார்டு தொலைஞ்சவங்க வந்துட்டு புது கார்டு வர வரைக்கும் எப்படி பொருட்கள் வாங்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிஎன்பிடிஎஸ் வெப்சைட்டில் போய்ட்டு உங்கள் ஸ்மார்ட் கார்டை வந்து நீங்கள் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது எப்படி டவுன்லோட் பண்ணுறங்கிறத ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதை வச்சு போய் நீங்கள் உங்கள் ரேஷன் கடையில் உங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கிக்கலாம். இல்லைன்னா உங்களோட ஸ்மார்ட் கார்டு நம்பர் மட்டும் தெரிஞ்சாலே போதும். அதை வச்சு கூட நீங்கள் ரேஷன் கடையில் போய் அந்த நம்பரை காட்டி உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம்.